எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். யாருக்கும் தெரியாத விஷயம், ஜோதிடர்கள் யாரும் இதுவரை சொல்லாத ரகசியம். மகர ராசி லக்னம் உங்களுக்கு வந்து பலன் பார்க்கும்போது உங்களுக்கு தான் வந்து பாடம் போட்டு திருநீறு பூசணும். உங்களை பற்றி நீங்கள் வந்து முதலில் தெரிஞ்சுக்கணும். பெண்களை பற்றி குறை சொல்வதில் மூன்று ராசி வந்து முதலிடமாக இருக்கிறது. அதில் வந்து மகர ராசியும் ஒன்று. தந்தை கேரக்டரை விட தாயார் கேரக்டரை அதிகம் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு வெளிப்படும். வாழ்க்கை துணையை குத்தி காட்டுவதில் ஃபஸ்ட்டாக முதன்மையாக இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதுக்கு தான் வந்து பாடம் போட்டு விபூதி பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஏதோ வந்து ஒரு நூற்றுக்கு நாலு பேர்னாச்சும் இதை வந்து புரிஞ்சுக்குவீங்க. நான் அப்படி இல்லை அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு சனி திசை வரும். சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியாது. சனி வந்து மக்கள் யாரையுமே வந்து நேரடியாக பார்க்க மாட்டார். சனி வந்து நீதிக்காரகன், கண்ணில் வந்து துணி கட்டிருக்கும். சனிக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஆனால் வந்து எல்லாமே தெரிந்தது போல் குடும்பத்தில் யாரையும் தூங்க விடாது. அது வந்து சனி திசையாக இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, சனி அப்படின்னு வீட்டுக்குள்ளார வந்தாலே அந்த வீட்டில் யாரையும் தூங்க விடாது. மகர ராசி லக்னம் சனீஸ்வர பகவானுடைய இரவு ராசி லக்னம். காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானம். முன் ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாங்களோ, என்ன புண்ணியம் செய்தார்களோ அதற்குண்டான பலாபலன்கள் இப்பிறவியில் கிடைக்கும். மகர ராசி லக்னம் என்னுடைய கர்மா வந்து இருப்பிடம் வந்து சுடுகாடு. மனிதன் இறந்த பிறகு அடக்கம் செய்யக்கூடிய மயானம். மனிதன் இறந்த பிறகு தெக்க தலையை வைத்து மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிடுவாங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை எப்படி அமையும் என்றால், மகர ராசி லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். எல்லா ராசிக்குமே ஏழாம் இடம் தான் கலத்திரஸ்தானம். உங்களுக்கு வந்து தாய்க்காரகன் சந்திர பகவானுடைய வீடாகவே வருகிறது. மகர ராசி லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டிலே சந்திர பகவான் வந்து உச்சம் பெறுவார். மகர ராசி லக்னத்திற்கு பதினோராவது வீட்டிலே சந்திரன் வந்து நேசம் அடைவார். மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு முதல் திருமணம், நீங்கள் செய்யக்கூடிய முதல் திருமணம் தான் உங்களுடன் கடைசி வரை வாழும். டைவர்ஸ் பண்ணிவிட்டு விவாகரத்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முதல் தாரத்திடம் சண்டை கட்டிக்கிட்டு இருந்தாலும் வெறுத்துக்கிட்டு இருந்தாலும் முதல் தாரத்திடம் உங்களுக்கு வந்து அந்நியவன்யம் இல்லைனாலும் இரண்டாம் தாரம் பெரிய அளவு மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏன்னா சந்திரன் வந்து பதினோராவது வீட்டிலே நேசம் அடைந்து விடுவார். முதல் தாரம் சரியில்லை அப்படின்னு டைவர்ஸ் பண்ணிவிட்டு இரண்டாம் தாரம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைவலி வந்து ஜென்ம சனியாக உங்களை வந்து பிடிச்சிக்கும். மகர ராசிக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், அதன் அதிபதி சந்திர பகவான். மகராசிக்கு ஏழாம் இடம் கடகராசி, அது வந்து ஓடுகின்ற நதிநீர். இப்போ கடகம் என்றாலே அமங்கல தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசி. உங்களுடைய சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடக்கிறதோ அந்த திசை காலம் முடியுங்காட்டியும் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாலா வெட்டியாக இருப்பாங்க. கணவரை இழந்தோ மனைவியை இழந்தோ அல்லது பிரிந்தோ வாலா வெட்டியாக இருப்பாங்க. கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அந்த திசை முடியுங்காட்டியும் அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க. பொது வெளியில் பேசப்படுற மாதிரி வந்துடுவாங்க. மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கை துணை எப்படி அமையும் என்றால், நீங்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, பெரியோர்களால் வரன் பார்த்து பேசி நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாராவது ஒருவர் இறந்திருந்தார் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு அப்பா அம்மா இருப்பார்கள். உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருவர் இறந்திருப்பார். இது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இப்படி தான் வந்து வரன் அமையும்.
மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உச்சமாகாத வீட்டில் நீங்கள் வந்து வரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரன் செட் ஆகாது, திருமணம் வந்து தாமதப்பட்டுக்கிட்டே போகும். மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் திருமணமானவர்கள் இதை வந்து நீங்கள் சோதித்து பார்க்கலாம். மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதை வந்து கடைபிடித்து வரன் பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் தாயோ தந்தையோ யாரோ ஒருவர் இறந்திருந்தார் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வரன் அவங்க குடும்பத்தில் தாய் தந்தை இருவரும் இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மா இருவரும் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் வரன் பார்க்கக்கூடிய இடத்தில் உச்சமான இடத்தை பார்க்க வேண்டும். அங்கே வந்து அம்மாவோ அப்பாவோ இறந்தவர்கள் குடும்பத்தில் நீங்கள் வரன் பார்க்கும்போது உங்களுக்கு வரன் செட் ஆகும். உங்கள் குடும்பத்திலையும் நிரஞ்சனமாக வரன் பார்க்கக்கூடிய இடத்துலையும் நிரஞ்சனமாக இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் உடனே பிரச்சனை பிரிவினை சண்டை சச்சரவு வந்துடும். இதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு உச்சம் ஏற்பட்டு விடும். ஏன்னா மகர ராசி லக்னம் வந்து கர்மஸ்தானம், கர்மா கடனை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வழியிலும் அல்லது உங்கள் வழியிலும் கர்மாவுக்கு பிறகு திருமண வாழ்க்கை அமையும். மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதை பயன்படுத்தி ஞாபகத்தில் வைத்து வரன் பாருங்கள். இப்படி வரன் பார்க்கும்போது வரன் உடனே செட் ஆகும். திருமணம் நடக்காமல் காலம் கடந்தவர்கள் கூட திருமணம் நடக்கும். வரக்கூடிய வரன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை வந்து அனுசரித்து போகும் தன்மை அவர்களிடம் குறைவாகத்தான் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அவங்க வந்து அனுசரித்து போனாலும் நீங்கள் வந்து விட மாட்டீங்க. குத்தி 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 பேசிக்கிட்டே இருப்பீங்க. மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம் எவ்வளவுதான் அன்பு பாசமாக இருந்தாலும் அவங்க மனம் நோகிற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. இதை வந்து மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு நூற்றில் நாலு பேர்னாச்சும் தவிருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் மனசை மாற்றிங்க. ஏன்னா உங்களுக்கு கலத்தரக்காரனுடைய வீடு சந்திர பகவானுடைய வீடு. சந்திரன் வந்து தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக வேகமாக கடக்கக்கூடியவர்.
உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மெதுவான கிரகம். நீங்கள் மெதுவாக இருப்பீங்க, அவங்க வேகமாக இருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய சனி திசை குடும்பத்தில் குழப்பங்களை வில்லங்கங்களை ஏற்படுத்தி ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இப்படி தான் வந்து உங்கள் வாழ்க்கை துணை அமையும். மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு கலத்தரக்காரகன் சந்திர பகவானாகவே இருக்கும்போது தாய் வழி உறவுகள் மூலம் திருமணம் நடக்கும். தாய் வழி உறவு வழியில் நீங்கள் வந்து வரன் பார்த்தாலும் இதே உச்சமான வழியில் தான் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இப்படி தான் அமையும். அப்படிலாம் எனக்கு இல்லை, நல்லா நிரஞ்சனமாக உச்சமாகாத வீட்டிலேயே திருமணம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி லக்ன நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஜோதிடத்துறையில் எவ்வளோ விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியாமல் தெரிந்து கொள்ள முடியாமல் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பதிவில் நம்முடைய சேனலில் பதிவிடப்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.